கடவுள் எப்படின்னா, ஒரு தலைவன் எப்படி நம்மள்ட்ட இருந்து நம்ம நம்ம வேதனைப்பட்டு அவனுக்கு சந்தோஷமா இருக்குதோ, நம்ம கஷ்டப்பட்டு அவனுடைய செல்வாக்கு கூடுதுன்னு நினைக்கிறானோ, நம்மை வருத்தி கொள்வது அவனுக்கு எப்படி சந்தோஷம் தருகிறதோ, கடவுளும் இறைவனும் இப்படித்தான் சந்தோஷப்படுவான் என்று நினைத்து கொண்டு கடவுளுக்காக வேண்டி தீயில இறங்கி நடக்கிற காட்சியை நீங்க பாக்குறீங்க. தீயில இறங்குற வேதனை, அது தீயை மிதிக்கிறது என்பது மனிதனுக்கு கஷ்டம். இருந்தாலும் என்ன பண்றான், கடவுள் சந்தோஷப்படுவார் என்பதற்காக வேண்டி தீயில மிதிக்கிற காட்சியை பாக்குறீங்க. நாக்குல ஈட்டியை வச்சு குத்தி கொள்ளக்கூடிய காட்சியை பாக்குறீங்க. குழந்தையை உயிரோடு புதைத்து வெளியே எடுக்கிற காட்சியை நீங்க பாக்குறீங்க. அதுல ரெண்டு மூணு அவுட்டா போய் தடை போட்டு வச்சிருக்கிறாங்க. உசுரோட புதைச்சி உசுரோடு எடுக்க முடியாம போச்சு, அதனால இப்ப தடை போடப்பட்டு வச்சிருக்கிறது. அதுக்கு முன்னாடி அப்படி நடக்கிற காட்சியை பார்க்கிறோம். இப்படி ரொம்ப வேதனை, தன்னைத்தானே பல முனைகள்ல வேதனை. இங்க இருந்து நான் வந்து நானூறு கிலோமீட்டர் நடந்தே வர்றேன் கடவுளுக்காக வேண்டி. இவர் நடந்தே வர்றாருன்னா கடவுள் சந்தோஷப்படுவான், பார் நடந்து வர்றான் பார், எவ்வளவு கஷ்டப்படுறான் பார், எனக்காக நெருப்புல இறங்குறான் பார், எனக்காக வேண்டிய குளிர்ல கிடக்குறான் பார் அப்படின்னு கடவுள் நினைப்பார்னு இவன் நினைக்கிறான். மனுஷன் என்ன நினைக்கிறான்னு கேட்டா, இப்படி ஒரு தலைவன் வந்து இந்த தொண்டர்களுடைய துன்பத்துல இன்பம் காண்றானோ, தொண்டர்களை கஷ்டப்படுத்தி அவன் தன்னுடைய செல்வாக்கு பயன்படுத்திக் கொள்கிறானோ, கடவுளும் அப்படித்தான் இருப்பான், இறைவன் அப்படித்தான் இருப்பான் என்று நினைத்துக் கொண்டு கார்த்திகை மாசத்துல கடுமையான குளிர்ல போய் குளிச்சு புட்டு நடுநடுக்கிற குளிர்ல குளிச்சு ஈர துணியோடவே போய் கடவுளை வழிபடுறான். ஈர துணி அது குளிரே விடவெடக்கும், தண்ணியில இறங்குனா அது வேற விடவெடப்பு, அது ஈரத்தோடு நின்றான் அது வேற விடவெடப்பு. அந்த விடவெடப்பை தாங்கி கொண்டு இருந்தா தான் கடவுள் சந்தோஷப்படுவாரு, ஈர துணியோட தான் நம்ம வழிபடணும் என்றெல்லாம் அந்த கடவுளை சந்தோஷப்படுத்துறேன் என்ற பெயர்ல தன்னைத்தானே வேதனைப்படுத்திக் கொள்ளக்கூடிய காட்சிகளை நம்ம இன்னைக்கு உலகத்துல பார்க்கணும். பல மதங்களில் இந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம். Islam இதை தடுத்து தகர்த்தெறிகிறது. நீ கடவுளை மனுஷன் மாதிரி நினைக்காத, நீ கடவுளை இப்படி நினைக்காத, நீ வேதனைப்படுவது அவனுக்கு பிடிக்காது. உங்களை வேதனைப்படுத்திக் கொள்வது என்பது அல்லாஹ்வுக்கு பிடிக்காத ஒரு விஷயம். நீங்கள் மனிதன் மாதிரி இறைவனை நினைக்காதீங்க. எந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கன்னு கேட்டா, ஒரு தாய் தன்னுடைய குழந்தைகள் மீது எந்த அளவுக்கு இரக்கம் உள்ளவளோ அதை விட ஆயிரம் மடங்கு அதிகமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்ம மேல இரக்கம் உள்ளவன். ஒரு சிஎம் வர்றாங்க, ஒரு கட்சி தலைவர் வர்றாருங்கிறதுக்காக வேண்டி குழந்தைகளை தெருவில் நிப்பாட்டி வைக்கிறீங்க. அதை எந்த ஒரு தலைவன் வந்து கண்டிச்சு நீங்க பார்க்கல. ஏன்டா பாவிகள் அந்த பச்சை பிள்ளைகளை கொண்டாந்து வெயில நிப்பாட்டுறீங்கன்னு யாராவது கேட்டானா? எவனும் கேட்கல. உங்க தாய் வெளிநாட்டுக்கு போயிட்டு வர்றாங்க, நீங்க வரவேற்கிறதுக்காக வெயில்ல நிக்கிறீங்க. அந்த தாய் என்ன பண்ணுவா? அட பாவி, ஏன்டா வெயில்ல நிக்கிற, நீங்க வரவேற்க வந்து என்ன சந்தோஷப்பட மாட்டா. அவ என்ன செய்வா? பாவி ஏன்டா வெயில்ல நிக்கிறேன்னு துடிச்சு ஓடி வந்து தூக்கிடுவா. அப்ப ஒரு உங்களை வெயில்ல நிப்பாட்டி வைப்பது உங்க தாய் ஒத்துக்குருவாளா? தாய்க்கு மேல கடவுள். Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, உங்க பெத்த தாய்க்கு மேல ஆயிரம் மடங்கா நீ கடவுள் நினைப்பா, உன்னை வேதனைப்படுத்த அல்லாஹ் விரும்ப மாட்டான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒருத்தர் ஹஜ்ஜுக்கு போறார்.
எப்படி போறாரு? வயசான ஆளு, நடக்க இயல அவருக்கு, அவருக்கு நடக்க முடியாத அளவுக்கு வயசான ஒரு ஆளு தன்னுடைய ரெண்டு பசங்களையும் கூட்டிக்கிட்டு, மகன்களை, இந்த பக்கம் ஒரு மகன் அந்த பக்கம் ஒரு மகன், இவன் தோல்ல ஒரு கை அவன் தோல்ல ஒரு கை போட்டு கொண்டு தாங்கி கொண்டு கால்கள் தரை தரையில இழுபடுற மாதிரி போறார், போய்கிட்டு இருக்கிறார், மக்காவை நோக்கி போயிட்டு இருக்கிறாரு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, ஏன் இருந்தாலும் இப்படி போறாரு, எங்க போறாரு? இல்ல அவர் நடந்தே ஹஜ்ஜுக்கு போறதா அவர் வந்து முடிவு பண்ணிட்டாரு. எதுக்கு எப்படி போறது? ஆளுக்கு நிக்க முடியல, அவருக்கு நிக்க முடியாத அந்த ஆளு நேர்ச்சை பண்றாரா, நடந்தே ஹஜ்ஜுக்கு போறதுக்கு இவர் முடிவு பண்ணிட்டாரு, அதனால ஏன் இப்படி போற, நடக்க இயலல. அவர் நடந்தே நான் அல்லாவுக்கு நான் சாதாரணமா போனால் அல்லாவுக்கு பிடிக்காது, நடந்து வெயில்ல கல்லுல முள்ளுல கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தன்னு போகணுமா, செருப்பு கூட போடாம அப்படி கஷ்டப்பட்டா தான் கடவுளுக்கு சந்தோஷமா இருக்கும் நினைத்து கொண்டு இரண்டு மகன்களுடைய தோள்கள்ல கைகளை வைத்துக் கொண்டு அவர் கஷ்டப்பட்டு போய்கிட்டு இருக்கிறத பார்த்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, முருகுஃபல் ஏற்கப், அந்த ஆளு ஒட்டகத்தை ஏறி உட்கார சொல்லு. முதல்ல ஒட்டகத்துல நேர்ச்சை பண்ணிட்டாருங்கிறாங்க, நேர்ச்சை பண்ணினாலும் ஏறி உட்கார சொல்லு சொல்லிட்டு சொன்னாங்க, இன்னல்லாஹ லகனியுன் அன் தாதிபி ஹாதா நஃப்ஸஹு, இந்த கிழவன் தன்னைத்தானே வேதனைப்படுத்திக் கொள்வது அல்லாஹ்வுக்கு தேவையற்றது. இவர் வேதனைப்பட்டு அல்லாஹ்வுக்கு சந்தோஷமா? அல்லாஹ் மகிழ்ச்சி அடைவானா? உன்னை யார் இப்ப வேதனைப்படுத்த சொன்னா? இப்படி உன்னை ஹஜ்ஜுக்கு வர சொன்னா யாரு? எந்த ஆத்மாவையும் சக்திக்கு மீறி நான் ஆணையிட மாட்டேன். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உசாஹா, எந்த ஆத்மாவாக இருந்தாலும் அதன் சக்திக்கு மேல் இறைவன் சிரமப்படுத்த மாட்டான். இது Islam த்தினுடைய ஃபண்டமெண்டல் கொள்கை, அடிப்படை கொள்கை. இந்த அளவுக்கு முடியல, ஏறல, நிக்க ஏறல, சுயமா கூட நடக்க ஏறல, நீ என்ன நடந்து ஹஜ்ஜுக்கு போறது? வசதி இல்லாட்டி நடந்து ஹஜ்ஜுக்கு போ, வாகனம் இருக்குது, உனக்கு உடம்புல ஏறல, ஏறி உட்கார்ந்து போவியா அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை கண்டிக்கிறாங்க. ஹஜ்ஜுக்கு தான் போறாரு இத்தனைக்கும். இன்னைக்கு அந்த கூத்தை பார்க்க நம்ம ஆட்களை பாருங்க, மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஹஜ்ஜுக்கு எப்படி போகக்கூடாதுன்னு இருக்கிறது. கடையநல்லூர்ல இருந்து பொட்டல் புதூருக்கு நடந்து வர்றேன், உணர்ச்ச கடையநல்லூர்ல இருந்து பொட்டல் புதூர் தர்காவுக்கு நான் நேர்ச்சை நடந்து வர்றேன். அது மாதிரி கூத்து இன்னைக்கு நடந்து இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கிறது. கண் முன்னாடி இன்னைக்கு பார்த்து கொண்டிருக்கிற வேற வேற சமுதாயங்களை பின்பற்றி செய்யறது ஒரு பாவம். அந்த பாவத்திலே கூட என்ன செய்யறாங்க, அந்த கலாச்சாரத்தை அழகா ஃபாலோ பண்றாங்க. Islam த்துக்கு எதிரான ஒரு கலாச்சாரத்தை ஃபாலோ பண்றாங்க. அதுல Islam த்துக்கு எதிரான விளங்கி கொள்கிறது. அது மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஒரு ஒருத்தர் வந்து சொல்றாரு, என்னுடைய சகோதரி நடந்தே ஹஜ்ஜி செய்வதாக நேர்ச்சி செய்து விட்டார், அப்படி செய்யட்டுமா? நடந்தே ஹஜ்ஜி செய்யறதா என் சகோதரி முடிவு பண்ணிட்டாங்க, அது மாதிரி செய்யட்டுமா என்று கேட்கிறார். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வேண்டாம், நடந்தே செய்கிறேன் என்ற ஒரு காரியம் Islam த்துல கிடையாது. நடந்து செய்கிறது என்பது சாதாரணமா ஒரு உங்களுக்கு முடியல, வாகனம் இல்லை, நடந்து போங்க, அது ஒரு விஷயம். உங்கள்கிட்ட என்ன இருக்கு அதை புறக்கணிச்சு விட்டு, கார் இருக்கு நான் நடந்து தான் போவேன், நடந்து போய் நான் கஷ்டப்படுவேன், இங்கே தாம்பரம் வரைக்கும் நடந்து போவேன், அது கூடாது.
இல்ல காசு இல்ல அல்லா தரல நடந்து போற மாதிரி நம்மளை ஆக்கிவிட்டானா அதுக்கு நடந்து போறதுங்கிறது வேற. அது நீங்க இறைவனுக்காக பண்ணல, உங்களுடைய கெப்பாசிட்டி அவ்வளவுதான், உங்களுடைய சக்தி அவ்வளவுதான். உங்களுக்கு அப்படிதான் சக்தி இருந்தா டவுன் பஸ்ல போற சக்தி இருந்தா டவுன் பஸ்ல போங்க, சைக்கிள்ல போற சக்தி இருந்தா சைக்கிள்ல போங்க, அல்ல நடந்துதான் போக இயலும் அந்த மாதிரி வசதி இல்ல அப்படின்னு இருந்து உடல்ல தாக்கத்து இருந்தா நடந்து போங்க, அது ஒரு விஷயம். நடந்து போறது என்பது கடவுளுக்கு ரொம்ப பிரிய மாதிரியும், வாகனத்துல போனா பிடிக்காத மாதிரியும், இவ்வளவு நம்ம எவ்வளவு வேதனைப்படுத்திக்கிறோமோ, எவ்வளவு காயிறமோ, எவ்வளவு கஷ்டப்படுறோமோ அதெல்லாம் அல்லாஹ்வுக்கு பிடிக்குங்கிற மாதிரி நடந்தால் அது Islam த்துக்கு தேவையில்லாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சந்தர்ப்பத்திலையும் கண்டிக்கிறாங்க. ஒரு நாள் அவங்க போய்கிட்டே இருக்கிறாங்க. எப்படி எல்லாம் சொல்லி தர்றாங்கன்னு பாருங்க. இறைவனை பற்றி பல்வேறு சந்தர்ப்பங்கள்ல மனிதன் கொண்டிருக்கிற தவறான எண்ணங்களை நீக்கிறாங்க. எப்படி நீக்கிறாங்க? ஒரு ஒரு ஆளு போய்கிட்டு இருக்கிறாங்க, ஒரு பயங்கரமான கூட்டமா இருக்கு, போய்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு நிறைய ஒரு கூட்டம் சூழ்ந்து கொண்டிருக்கிறது. என்னன்னு போய் எட்டி பார்க்கறாங்க. நடுவில் ஒரு ஆள் உட்கார்ந்திருக்காரு. அவருக்கு ஒரு கொடையை பிடிச்சிட்டு இருக்க, கொடைனா அந்த கொடையை நிழல் போடுற ஏதாவது துணியை பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அவர் நடுவில் உட்கார வச்சு அவருக்கு மேல ஒரு துணியை பிடிச்சி உட்கார்ந்துருக்க நிழல், அவர் மேல வெயில் படக்கூடாதுன்னு இருக்கிறாங்க. என்னப்பா மேட்ரு, இருந்தாலும் ஒரு தனியா ஒரு ஆள் உட்கார்ந்துருக்காரு, அவருக்கு நீங்க எல்லாம் நிழல் பிடிக்கிறீங்களா, என்ன மேட்ரு? நோம்பு வச்சிருக்காரு அவரு அப்படிங்கிறாங்க. பிரயாணத்துல பிரயாணத்துல போகும்போது மத்தவங்க பிரயாணத்துல சலுகை இருக்குது, இவங்க எல்லாம் சலுகையை பயன்படுத்தி மத்தவங்க நோன்பு வைக்கல. இந்த ஆள் பிரயாணத்துல நோன்பு வச்சு விட்டாரு. நோன்பு வச்சு ஆளுக்கு முடியல, தாங்க முடியல. அப்ப ரொம்ப கஷ்டமா இருந்தோம்னு என்ன பண்றாங்க, ஒரு நோம்பாளியா இருக்கார் பாவம், நம்ம நிழல் படாம வெயில் படாம பாதுகாத்துக்கிறோம் நாலு பேர் துண்டு பிடிக்க நாலு பேர் இப்படி நாலு பேர் துண்டு பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. சுத்தி நின்று மக்கள் எல்லாம் வேடிக்கை பாக்குது. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து சொல்றாங்க, எந்திரி முதல்ல, உன்னை யார் பயணத்துல யார் நோன்பு வைக்க சொன்னா? பிரயாணத்துல உன்னை நோன்பு வைக்க யார் சொன்னா? பிரயாணத்துல ரமலான் நோன்பை விட சொல்லி மார்க்க சலுகை இருந்திருக்கு. Quran ல அல்லாஹ் என்ன சொல்றான்னா, ஒமன் கான மின்கும் மரீலன் அவ் அலா சஃபரின் ஃபைத்தத்து மின் ஐயாமின் உகர். நீங்கள் நோயாளிகளாக இருந்தால், சஃபர்ல இருந்தால், பிரயாணத்தில் இருந்தால் வேற நாள்ல வச்சுக்கிறீங்கன்னு ரமலானுக்கு அல்லாஹ் சொல்றான். இது ரமலான் கிடையாது. நீ என்ன பிரயாணத்தில் நோன்பு வைக்கணும், நோன்பு வச்சு விட்டு அப்புறம் கஷ்டமா இருக்குன்னு துண்டை போதிக்கிட்டு நிக்கிற, எதுக்கு இந்த வேலை உனக்கு? பிரயாணத்தை நோன்பு விடு முதல்ல அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம், ஒருத்தன் கஷ்டப்பட்டான்னு சொன்னா அவனுக்கு பெரிய வேடிக்கை, ஆன்மீக குரு வந்துட்டார் பாருங்க கஷ்டப்படுறாரு. ஒருத்தன் வேதனைப்படுறான்னு சொன்னா அவன் கடவுளுக்கு வேதனைப்படுறேன்னு ஒருத்தன் உட்கார்ந்துட்டான்னு சொன்னா அதை வேடிக்கை பார்க்க ஒரு கூட்டம், ஆசி வாங்குறதுக்கு ஒரு கூட்டம், அதுக்கு உறுதுணையா ஒரு கூட்டம், காணிக்கை செலுத்த ஒரு கூட்டம். இதெல்லாம் நீங்க உலகத்துல பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த வாசல் அடைக்கிறாங்க. இந்த வேலை கிடையாது. அல்லாஹ்வை நீ ஒழுங்கா புரிஞ்சுக்க. அல்லாஹ்ங்கிற மனுஷன் கிடையாது, நீ பார்க்கிற தலைவன் மாதிரி கிடையாது, உன்னுடைய முதலாளி மாதிரி கிடையாது, உன் எஜமான் மாதிரி கிடையாது, உன்னுடைய அதிகாரி மாதிரி கிடையாது. அல்லாஹ்ங்கிற அல்லாஹ் தான், கருணை இல்லை அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை வந்து கண்டிக்கிறாங்க. பள்ளிவாசலுக்கு வர்றாங்க ஒரு நாள், ஒவ்வொன்றையும் கவனிக்கிறாங்க பாருங்க. சார்பா சமுதாயம் எந்த இடத்துலயாவது அல்லாஹ்வை புரியறதுல தப்பு பண்ணுதான்னு பாக்குறாங்க. இபாதத்து பண்றாங்களே, கஷ்டப்படுறாங்களே, நல்ல அப்படி அப்படி விரும்பவில்லை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒவ்வொன்றையும் கவனிக்கிறாங்க. பள்ளிவாசலுக்கு வந்தா ஒரு கயிறு கட்டி தொங்குது பள்ளிவாசல்ல. ஒரு கூரை தானே, மேல கூரை போட்டிருக்கும், குச்சி குச்சியா நட்டி வச்சிருப்பாங்க, அதுல ஒரு கயித்தை போட்டு தொங்க விட்டுருக்குது. பள்ளிவாசல் வந்து ஒரு கயிறு தனியா அப்படி தொங்குது. என்ன கயிறு இதுன்னு கேட்கறாங்க. இது அப்படி கயிறு ஏன் தொங்குது?
அது பர்பஸா தொங்குதுன்னு விளங்குது. ஏதோ நீளமாக அதுக்குன்னு தொங்க விடுறதுக்கு தொங்க விடணும்னு தொங்க விட்ட மாதிரி தெரியுது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டவொடனே அது வந்து ஜைனபுடைய கயிறு. ஜைனபுடைய கயிறா? என்ன ஜைனபுடைய கயிறு கேட்கறாங்க. ராத்திரில ஜைனப் நின்று தொழுவாங்க. தொழும்போது தூக்கம் வந்து கீழே விழுந்துருவாங்க. கீழே விழுந்துடாம இருக்கிறதுக்காக வேண்டி அந்த கயித்தை இடுப்புல கட்டிக்குவாங்க. தொழுவுறது தூக்கம் வந்து விழுந்தா கயிறு தாங்கி பிடிச்சிக்கணும். தூக்கம் வந்தாலும் தொழுவுறது, தூக்கம் வந்தாலும் தொழுவாங்களா? அந்த தொழுவும் போது தூங்கிட்டு கீழே விழுந்துடக்கூடாதுல, கீழே விழுந்துடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி இந்த கயிறை தொங்க விட்டு அதை இடுப்புல கட்டிக்கிட்டு தொழுவுறது. தூக்கம் வந்து இப்படி விழுந்தா கூட கீழே இப்படி குனிஞ்சு நிமித்திடலாம், கயிறு பிடிச்சி இழுத்துக்கணும், கீழே விழுந்து பிறண்ட மாட்டோம். அதுக்கு பண்ணி வச்சிருக்கிறாங்க. கோவம் ஒரு சுசுலா விளையாடுறீங்களா அல்லாட்ட? அல்லா அல்லாட்ட விளையாடுறீங்களா? உங்களுக்கு அலைக்கும் பிமா துத்தீகூன், ஏண்டதை செய்யுங்க. தூக்கம் வந்து அப்படி தூங்க. தொழுது கொண்டிருக்கும் பொழுது உங்களுக்கு தூக்கம் வந்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்கள் தொழுகையில நிற்கிறீர்கள், தூக்கம் வருது, விட்டுட்டு ஓடி போயிடணுமா? என்ன தூங்கிட்டு தொழுகிறது? போய் தூங்கிட்டு என்ன செய்யும்? தொழு தூங்குனவனுக்கு சலுகை இருக்கு மார்க்கத்துல. தொழுகையில வந்து நிக்கிறோம் நம்ம, அது ஏன் மட்டும் சொல்லட்டுது, நிக்கிறான் தெரியல, ஓதுறது வழங்கல, லோகத்துல ஓரமா அசரத்துல ஓரமான்னு வழங்கல, என்ன ஓதுறோம்?